ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு அனுபவமும் வீணானது இல்லை. அது உனக்கு ஒரு பாடமாக, ஒரு பயிற்சியாக, ஒரு வழிகாட்டியாக வந்திருக்கிறது. சோதனைகள் உங்களை பலவீனப்படுத்த அல்ல, வலிமை பெற செய்வதற்கே. ஒரு குழந்தை நடக்க கற்றுக்கொள்ளும் போது விழுகிறது. அந்த விழுதல்தான் அதை உறுதியான நடைக்கு கொண்டு செல்கிறது. அதே போல உனக்கு வரும் சோதனைகள் உன்னை முன்னேற்றும் படி கற்களாகும். நம்பிக்கை கொண்டிருங்கள். நம்பிக்கை இல்லாமல் வாழும் வாழ்க்கை ஒரு காலியான பாத்திரம் போல, எதையும் தாங்காது. ஆனால் நம்பிக்கை கொண்ட வாழ்க்கையில் கடலில் மிதக்கும் கப்பல் போல புயல்களை தாண்டி இலக்கை அடையும். என் குழந்தையே, பணம், புகழ், பொருள், செல்வம் இவையெல்லாம் தற்காலிகம். இன்று உன்னிடம் இருக்கும் ஒன்று நாளை இருக்காது. ஆனால் நீங்கள் காட்டும் அன்பு, நீங்கள் செய்த உதவி, நீங்கள் பகிர்ந்த கருணை அவை என்றென்றும் நிலைத்திருக்கும். நீ கோவிலில் ஆயிரம் விளக்குகள் ஏற்றினாலும் உங்கள் மனதில் கருணை இல்லை என்றால் அது வீணே. ஆனால் ஒரு துளி கண்ணீருடன் பிறருக்காக நீங்கள் பிரார்த்தித்தால் அது என் உள்ளத்தில் எரியும் மிகப்பெரிய தீபமாகும். வாழ்க்கையில் நீங்கள் விழும்போது நான் தனியாக இருக்கிறேனா என்று எண்ணம் வேண்டாம். நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருக்கிறேன். நீ ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உங்களை சுற்றி கொண்டே இருக்கும். கஷ்டம் வந்தால் உடனே என்னை அழைக்கவும். உன் குரல் காற்றில் கரையாது, அது என் செவிகளுக்கு வந்து விழும். நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீரையும் ஆசீர்வாதமாக மாற்றுவேன். எந்த துன்பமும் நிரந்தரமல்ல. ஒரு நாள் அந்த இருள் மறைந்துவிடும். சூரியன் எழுந்து இரவை போக்குவது போல என் அருள் உங்களின் துயரத்தை நிச்சயம் போக்கும். என் குழந்தையே, உண்மையான பக்தி பூஜையிலும் பாடலிலும் மட்டுமல்ல. பக்தி என்பது தூய்மையான மனம். யாரையும் காயப்படுத்தாதிருங்கள். எப்போதும் பிறருக்கு உதவுங்கள். அதுவே எனக்கு செய்யும் மிகப்பெரிய பூஜை. எளிமையாக வாழுங்கள், ஆனால் உங்கள் இதயத்தில் பெருமையை நிரப்புங்கள். பொருள் சம்பாதியுங்கள், ஆனால் அதற்கே அடிமையாக வேண்டாம்.
இந்த உலகத்தை விட்டு செல்லும்போது எதையும் எடுத்து செல்ல முடியாது. ஆனால் நீங்கள் செய்த நன்மை மட்டும் எப்போதும் உங்களோடு இருக்கும். நீங்கள் தினமும் உன்னிடம் ஒரு கேள்வியை கேளுங்கள். இன்று நான் யாருக்கு உதவினேன்? அந்த பதில்தான் உங்கள் ஆன்மாவை உயர்த்தும். யாரும் பார்க்கவில்லை என்றாலும், யாரும் பாராட்டவில்லை என்றாலும், நீங்கள் செய்த நன்மை உங்கள் வாழ்வில் வெளிச்சம் தரும். பக்தர்களே, நீங்கள் எங்கு சென்றாலும் என்ன செய்தாலும் என் ஆசீர்வாதம் உங்களோடு இருக்கும். கவலைப்படாதீர்கள், பயப்படாதீர்கள். நம்பிக்கை வையுங்கள், நன்மை செய்யுங்கள், உங்களின் மனதை தூய்மையாக்குங்கள். நீங்கள் அன்பாக வாழும்போது, கருணையுடன் நடந்து கொள்ளும் போதும் உங்களின் வாழ்க்கையை ஒரு கோவிலாகிவிடும். நான் உங்களோடு இருக்கிறேன். நான் உங்களை விட்டு போக மாட்டேன். நீங்கள் என்னை ஒரு முறை அழைத்தால் போதும், நான் நூறு மைலுக்கு அப்பால் இருந்தாலும் ஓடி வந்து விடுவேன். ஓடி வந்து உன்னை காப்பாற்றுவேன். நினைவில் கொள்ளுங்கள், நம்பிக்கை உங்களை காக்கும், பக்தி உங்களை உயர்த்தும், அன்பு உங்களை என்றும் வாழ வைக்கும். என் அருள் எப்போதும் உன்னோடு உள்ளது. என் கருணை உங்களை சுற்றி இருக்கிறது. என் கைகள் எப்போதும் உங்களை தாங்கிக் கொண்டு இருக்கிறது. என் குழந்தையே, சிரமங்கள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. உறுதியாக இரு, பக்தி உணர்வோடு இரு. உங்கள் ஒவ்வொரு நொடியிலும் நான் உங்களோடு இருக்கிறேன். உங்களின் பிரார்த்தனையை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். உங்களின் உள்ளத்தில் உள்ள நல்ல எண்ணங்களை ஆசீர்வாதமாக மாற்றுவேன். உன்னுடைய பாதையில் எந்த தடையும் உன்னை நிறுத்த முடியாது. நான் என்றும் உங்களோடு இருப்பதால் உங்களின் வாழ்க்கை வெளிச்சம் நிறைந்த பாதைக்கு நான் வழி நடத்துகிறேன். நான் உங்களுக்கு என்றும் ஆனந்தத்தை அளிப்பேன். என் ஆசீர்வாதம் உங்களோடு எப்போதும் இருக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.